ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இந்தியாவிலேயே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட மாவட்டம் எது? விடை சேலம். மதராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டியவர் யார்? விடை அண்ணாதுரை. தமிழகத்தில் இறுதியாக பிரிக்கப்பட்ட முப்பத்தி எட்டாவது மாவட்டம் எது? விடை மயிலாடுதுறை. தமிழகத்தின் டாலர் சிட்டி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? விடை திருப்பூர் மாவட்டம். தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்வதற்கு முன்பு நடைமுறையில் இருந்த மாவட்டங்கள் எத்தனை? விடை பதிமூன்று மாவட்டங்கள். திருமந்திர நகர் என அழைக்கப்படும் மாவட்டம் எது? விடை தூத்துக்குடி மாவட்டம். இந்தியாவின் முதல் கடல் பாலம் எது? விடை பாம்பன் பாலம். தமிழக வரலாற்றின் முதல் மாவட்ட பிரிவாக பார்க்கப்படுவது எது? விடை தர்மபுரி. கேப் கோமரின் என அறியப்பட்ட மாவட்டம் எது? விடை கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டிலேயே மிகச்சிறிய மாவட்டம் எது? விடை கன்னியாகுமரி மாவட்டம்.